வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும், நேற்று இலங்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரிய உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்குல வந்து தமிழரசு கட்சி அனைத்து இடங்களையுமே கைப்பற்றி மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை படைச்சிருக்காங்க. நிச்சயமாக எல்லா கட்சிகளும் அங்கங்கே தங்களுடைய உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருந்தா கூட பெரும்பான்மையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து இந்த சகல இடங்கள்லையும் வெற்றி பெற்றிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரியை வந்து யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க, அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
நேற்று நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சாவகச்சேரியில் எந்தெந்த கட்சி எத்தனை ஆசனங்களை வந்து கைப்பற்றி இருக்கு, சாவகச்சேரியை வந்து பெரும்பான்மையை யாரும் கைப்பற்றலன்னு சொல்லி எல்லாம் சொல்லி வீடியோ போட்டிருக்கோம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நேற்று வந்து என்ன சொல்ற பூத்தில், அதாவது என்ன சொல்ற வாக்கு என்னும் இடத்துல வந்து எண்ணப்பட்ட வாக்கின் அடிப்படையில் வந்து இத்தனை கட்சிக்கு வந்து இத்தனை ஆசனங்கள்னு சொல்லி அடிப்படையில் வந்து உங்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் போனஸ் ஆசனம் வந்து நேரடியாக கட்சியிலிருந்து அறிவிக்கப்படுற காரணத்தால் வந்து இதை அதாவது இறுதி முடிவாகவே வந்திருந்தது. அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சைக்கிள் கட்சிக்கு வந்து ஏற்கனவே நாலு ஆசனங்கள் நான் சொல்லியிருந்தேன். நாலு ஆசனத்தோட சேர்த்து ரெண்டு போனஸ் ஆசனம் உட்பட வந்து ஆறு ஆசனங்களை பெற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம் மூன்று ஆசனங்கள்னு சொல்லி மூன்று ஆசனங்களோட சேர்த்து மூன்று ஆசனம் போனஸ் ஆசனமாக சேர்ந்து ஆறு ஆசனங்களை பெற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் தெரியும், எம்பிபி தேசிய மக்கள் சக்தி அவர்கள் வந்து என்ன சொல்றது ஏற்கனவே ரெண்டு ஆசனங்கள் பெற்றிருந்தாங்க சொல்லியிருந்தோம். ஒரு போ போனஸ் ஆசனத்தோட சேர்த்து மூன்று ஆசனத்தை பெற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சங்கு கட்சி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க சங்கு கட்சி ரெண்டு ஆசனங்களை பெற்றிருக்காங்கன்னு சொல்லி அவர்கள் ரெண்டு ஆசனங்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வந்து ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தாங்க போனஸ் கட்சி போனஸ் ஆசனமாக. இவ்வளவுதான் சாவகச்சேரியில கட்சிகள் பெற்ற ஆசனங்கள். இந்த ஆசனங்களை வச்சுக்கொண்டு எவ்வாறு சாவகச்சேரி நகரசபையை ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அதுதான் எங்களுடைய குழப்ப நிலையம். நிச்சயமாக நாங்கள் கேள்விப்பட்ட அளவுக்கு வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பும் சங்கு கட்சியும் இணைந்து ஆட்சி அமைக்க வாய்ப்பிருப்பதாக சாவகச்சேரி நகரசபையை நிச்சயமாக அவர்கள் வந்து ரெண்டு கட்சியின் நட்பு ரீதியாக இருப்பதன் காரணமாக வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆறு ஆசனங்கள் இருக்கு, சங்கு கட்சி ரெண்டு ஆசனங்கள் இருக்கு, மொத்தமாக சேர்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு ஆசனம். அதன் அடிப்படையில் வந்து வேற கட்சிகள் இணையாத பட்சத்துல வந்து இந்த கூட்டணி இணையும் பட்சத்துல வந்து சாவகச்சேரியை வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன சொல்றது இந்த சாவகச்சேரி நகர சபையை ஆட்சி செய்யறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. நிச்சயமாக அரசியல்ல எதுவுமே நடக்கலாம், நிரந்தர நண்பன் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து எதுவுமே நடக்கலாம். ஆனால் சாவகச்சேரி நகர சபையை பொறுத்த மட்டும் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பெரும்பான்மை இல்லாத ஒரு தேர்தல் முடிவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்திருக்கு. நிச்சயமாக இது தெளிவாக உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாரு. பாய்.